இந்த காணிகளுக்கான மாற்று காணி எங்களுக்கு வேண்டாம். எங்
அர்ச்சுனாவுக்கு இங்கே பூர்வீகம் தெரியாது. அவர் சொல்லுகிறார் என்றால்
நாளைய தினம் பௌர்ணமி தினமான அன்றும் நடைபெற இருக்குது.
தொண்ணூறாம் ஆண்டு ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி நாங்கள் வலிக்கிட்ட நாங்கள் இராணுவம் வந்துட்டு ரெண்ட உடனே நாங்கள்
அதை விடத்தான் வேணும். ஒரே
முப்பது வருஷம் ஒரு இடம் பேர் விட வெளியால இருக்கிறேன்டா யோசிச்சு பாருங்க.
இதுதான் பார்த்தோம்னு சொன்னால் அந்த திஸ்ஸ விகாரை.
பாருங்க, அதை உடைச்சதை நாங்கள் சேர்ந்து கட்டி இருக்கிறோம். உள்ளது முத்தையும் இங்கே விட்டுட்டு போயிட்டேன் தானே, அதால ஏற்பட்ட கஷ்டம் பொருளாதாரம் முத்தும் அழிஞ்சு.
உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நான் எங்க நிக்கிறேன் என்று கேட்டா தையிட்டியில நிக்கிறேன். அதாவது தையிட்டி இந்த விகாரை அமைந்திருக்கிற பகுதிக்கு முன்னுக்கு அந்த விகாரைன்ற தூபம் வந்து எனக்கு எங்க நிக்கவே தெரியுது. நாங்கள் ஏன் இன்றைய தினம் இங்க வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னா, நாளைய தினம் வந்து தையிட்டி விகாரைக்கு எதிரான அந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிற நிலையில இன்றைய தினம் நாங்கள் இந்த தையிட்டிக்கு வந்திருக்கோம் என்று சொல்லி சொன்னா, இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக இங்க சுற்றி இருக்கக்கூடிய அவர்களோட கதைத்து அது சம்பந்தமான கருத்துக்களை பெற்றுக்கொள்றதுக்காக தான் வந்திருக்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னா, நாளைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிற நிலையில
அனைவரினதும் பூரணமான ஒத்துழைப்பு கிடைச்சா தான் அந்த
பெற்ற போராட்டமா மாறும். இந்த நிலையில நான் நிக்கிற இந்த வளம் கொளிக்கிற இந்த தையிட்டியில நாங்கள் அந்த சில சிலரை வந்து சந்திச்சு இதுக்கான கருத்துக்களை பெற முடியுமான்னு தான் பார்க்க போறோம். பின்னுக்கு பார்த்தோம்னு சொன்னா ஐயா ஒரு ஆள் வந்து விறகு வெட்டி கொண்டிருக்கார். இங்க பாருங்க தெரியுது சைக்கிள்ல. அவர் என்ன சொல்லிறாருன்னு சொன்னா, இதுக்கு முதல்ல நடந்த போராட்டங்கள்லையும் நாங்கள் கலந்து கொண்டிருந்த நாங்கள் நாளைக்கு நடக்க போற அந்த போராட்டத்திலையும் எங்களோட முழுமையான ஆதரவு கிடைக்கப்பெறும், நீங்களும் கட்டாயம் கலந்து கொள்ளுங்கன்னு சொல்லி எங்களுக்குமே வந்து அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த அடிப்படையில பார்த்தா இந்த காணிகளுக்கான மாற்று காணி எங்களுக்கு வேண்டாம், எங்களோட காணிகள் தான் எங்களுக்கு வேணும் என்று சொல்லி மக்கள் விடாமுயற்சியில அந்த போராட்டங்களை ரெண்டு வருடமா தொடர்ந்து வர நிலையில இந்த போராட்டம் நாளைக்கும் நடைபெற இருக்குது. நாளைய தினம் பௌர்ணமி தினமான அன்றும் நடைபெற இருக்குது. இது சம்பந்தமான விடயங்களை தான் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போறோம். பார்ப்போம்.
இப்போ நான் நிற்கக்கூடிய இடம் வந்து கலைவாணி வீதி, அதாவது இந்த விகாரை அமைய பெற்றிருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் நிற்கிறேன். இதில் இருந்து என்னுடைய பயணம் தொடங்குது எங்கேன்னு சொல்லி சொன்னால், நான் இந்த விடயங்கள் சம்பந்தமாக பேசக்கூடிய ஒரு அம்மாவை தேடி தான் போய் கொண்டிருக்கிறேன். நிறைய பேரை இங்கே சந்திக்கக்குள்ள அவை வந்து காணொளி மூலம் தங்கள் தகவல்களை தெரிவிக்க பயப்படுறதா வந்து சொல்லியிருக்கிறோம். அப்போ ஒரு அம்மாவை தேடி தான் நான் போகிறேன். ஏன்னாடா அவள் எங்களோட நிறைய விடயங்களை பகிர்ந்து கொள்ளுவான்னு தான் நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். அம்மாவோட கதைப்போம்.
தொண்ணூறாம் ஆண்டு ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி நாங்கள் வலிக்கிட்ட நாங்கள் இராணுவம் வந்துட்டு ரெண்ட உடனே நாங்கள் வலிக்கிட்டது வலிக்கிட்டு போய் கோண்டாவில் எங்கண்ட சின்னம்மா வீடு ஒன்றில் முன்னுக்கு இருந்த நாங்கள். அதுக்கு எந்த அங்கத்தையால் அங்கே மூன்று மாதம் அங்கே இருந்துட்டு இப்போ ஒரு கோண்டாவில் ஒரு சின்ன வீடு எடுத்து இருந்த நாங்கள். அதனால் ஒரு வரப்பிரசாதம் என்ன என்றால் அந்த வீட்டிலேயே முப்பது வருஷமும் இருந்து உள்ளது முத்தையும் இங்கே விட்டுட்டு போயிட்டேன் தானே, அதால் ஏற்பட்ட கஷ்டம் பொருளாதாரம் முத்தும் அழிஞ்சு.
அதான் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டீங்களா?
ஓ ஒரு விதமான ஒன்றும் இல்லை. கார் நின்றது, காரையும் விட்டுட்டு போயிட்டோம். கடை அதில் இருந்த கடை நடத்தி கொண்டிருந்த நாங்கள் கடைக்கு வீட்டு சாமான் எடுக்க இல்லை, வீட்டு சாமான் ஒன்று ஏற்ற இல்லை, எல்லாத்தையும் விட்டு விட்டு க பேக்கோடு ஓடுனாதான் கடைசி உள்ளது முத்தையும் பொருளாதாரம் முத்தையும் இழந்துட்டேன்.
முப்பது வருஷம் இடம்பெயர்வுனால பொருளாதாரம் முத்தையும் இழந்து அங்கால இருந்து அல்லல் பட்டு போட்டு சேர்ந்து இஞ்சால வந்து இருக்கிறோம். நூற்றி நாற்பது வரப்பு கிட்ட மக்களின் காணி தான் அது. இந்த மக்களின் காணி நூற்றி நாற்பது பரப்பையும் விடாமல் இருந்து கொண்டு அவ டொய்லெட்டுகள் கட்டி பூர்வீகமாக தங்கள் நிலங்கள் மாதிரி அவை செயல்பட்டு கொண்டு இருக்கணும். ஒரு பிக்குக்குத்தான் இந்தளவு நிலம் வேணுமென்று இல்லை. ஒரு பிக்கும் ரெண்டு மூன்று ஆமியும் இருக்கிறதுக்கு இந்தளவு நிலம் வேணுமென்றும் இல்லை. தங்கள இடத்துக்கு அவை தாங்களை கொண்டு வந்து தாங்கள் போயிருந்தினமா இருந்தால் மக்கள் தங்கள் காணிகளுக்குள்ள அவர்கள் இதை செய்து கொண்டிருப்பார்கள். ஒரு வீடுகளை கட்டி இருப்பார்கள். அதற்கு இங்கத்தே பூர்வீகம் தெரியாது, அர்ச்சுனாவுக்கு இங்கத்தே பூர்வீகம் தெரியாது.
யாருக்கு?
அவர் சொல்லுகிறார் என்றால் நீ அவர் பட்டு தந்தறிய வேணும், அவர் இங்கே வந்து இங்கത്തെ நிலவரங்களை பார்க்க வேணும், பார்த்தா தான் அவருக்கு தெரியும். எங்கண்ட போராட்டத்தை அவர் ஒரு கொச்சப்படுத்துற மாதிரி சொல்லுகிறார். வெட்டி அடிக்கிற நேரம் அவர் ஜோ யோசிப்பார். அதை எண்பத்தி மூணுல இந்த வீடு கட்டினாங்க. தொண்ணூறாம் ஆண்டு விட்டுட்டு போய் முப்பது வருஷத்தை பிறகு வந்த நாங்கள் வந்து சேர்ந்து என்ன சும்மா திருத்தி போட்டு இருக்கிறோம்.
மைத்திரின்ற காலத்துலதான் விட்டது.
மைத்திரியின் காலத்துல தான் இந்த காணியல் வளவுகள் எல்லாம் கூடுதலாக விட்டது மைத்திரியின் காலத்து காலத்துல தான். அதுக்கு பிறகு ரணிலின் காலத்துல ஒன்றுமே விடுபட இல்லை. தெரியுமோ இது முத்தம் காணி மக்கள் இந்த அதுக்கு அங்கால புத்த கோயிலோடு ஒரு கொஞ்சம் காணி இருக்குது. அவை இந்த ஒரு பதினாலு ரெண்டு வரப்பு தான் இருந்தது. ரெண்டு கூடுதலாக அதை பிடிச்சி இப்போ பதினாலு வரப்பு இருபது வரப்பு நம்ம அப்படி சரி இருபது வரப்பு காணி தான் என்றாலும் இந்தியாவில் இருக்கிற மக்கள் இந்த காணிகள் அத்துமீறி கட்டிட்டு நாம் கட்டினது என்ன செய்யறது? மக்கள் ஒரு தரம் இந்த காணிக்காக மக்கள் ஒரு தரம் தர இல்லை. அந்தங்கே இருக்கிறது. அது அதுகளுக்கு இன்னும் பதினஞ்சு வருஷமாக அதுகள் முப்பத்தஞ்சு வருஷமாக அங்காலேயே இருக்குது. என்ன காணியால் முன்ன தோட்டம் செய்த காணியால் இதுக்கெல்லாம் பத்து பிறப்பு பன்னெண்டு பிறப்பு காணியும் வீடு கிணறு அதுதான் இதை வச்சு பாவிச்சு கொண்டிருக்கணும். அப்பாடி விவசாயத்துல பேர் போன இடம். இங்கே இல்லாத இது ஒன்றும் இல்லை. இப்போ காங்கிரஸ் முறையில் ஃபேக்ட்ரி, வாளி ஃபேக்ட்ரி, அங்கால சிமெண்ட் ஃபேக்ட்ரி, கடத்தொழில் இதுகள் எல்லாம் கூடுதலாக கடையால் சகல வசதியும் இருந்த இடம். ஸ்டோர் அதுகள் எல்லாம் இருந்தாதான் ஹாபர் எல்லாம் இருந்தது. அப்போ ஹாபர் இருக்கிறதுனால மக்களுக்கு நல்ல உழைப்பு. ஃபேக்ட்ரி வேலை அங்கே போய் வேலை செய்வினம், சேர்ந்து அதை வந்து தோட்டம் செய்வினம். அப்படி ரெண்டு உழைப்பு மாதிரி மக்கள் நல்ல சம்பாதிப்பு சம்பாதிச்சு கொண்டு இருந்தது. நல்ல இடம் எல்லாம் அழிஞ்சு போச்சு.
இப்ப நீங்க விட்டுட்டு போயிருக்கலையாம்மா, இந்த வீடு எப்படி நிலைமையில விட்டுட்டு போன நீங்க?
இதெல்லாம் மொத்தது நாலு மூலை கூரை. ஓ, இது இப்போ அவங்க போட்டு விட்டது இல்லை, பொறிப்பந்தல் மாதிரி. எங்களுக்கு பெரிய இதாக நாலு மூலை. ஓ, நாலு மூலை கூரையும் உள்ளுக்கு சீட்டு எல்லாம் அடிச்சு எல்லாம் கம்ப்ளீட்டாக வேலை முடிச்சுட்டு தான் விட்டுட்டு போனாங்க.
அப்ப வந்து பாக்கக்குள்ள வீடு எப்படி இருந்தது?
விட்டுட்டு ஒரு வகையான ஒன்றும் இல்லை, ஒரு கதவுகள் ஒரு நிலைகள் இதெல்லாம் மூடி கட்டி கிடந்தது.
வெறும் கட்டிடம் மட்டும்தான் கிடந்தது.
வெறும் கட்டிடம் மட்டும், அதுவும் எல்லாம் மூடி, என்ன ஒன்றும் இல்லை, எல்லாம் நாங்கள் சேர்ந்து வச்சது. இது நாலு வழி ஜன்னல் முன்ன நாங்கள் இனி இதுகளெல்லாம் பார்க்கலான்னு போட்டு மூன்று வழியாக இதையும் செய்து அங்கால உள் உள்ளானதுகளும் எல்லாம் உடைச்சு உடைச்சு தந்திருத்தினது. நீங்கள் உள்ளுக்கு வந்து பார்த்தா தெரியும். அந்த கோழியே நடுவாக அறையாக புடிச்சு கட்டியிருந்தாங்க. இந்த இதைத்தான் சேர்ந்து நாங்கள் மூன்று வழியாக்கினது. அவையெல்லாம் மூடி கட்டி போட்டுனான், அடைச்சு கிடந்தது.
மூடி கட்டிட்டு அடைச்சிருந்தது.
இதுல தான் ஒரு பாதை விட்டு இருந்தவ, மற்ற எல்லாம் மூடி கட்டிட்டு நான். இது முன்ன ஷோகேஸ் ஆயிருந்தது, கண்ணாடி போட்டு கிடந்தது. நாங்கள் அதை ஒன்றும் செய்யல. இப்படியே பெரிய ஒரு ஜன்னல் இந்த கதவு போட்டுத்தான் இதுக்குள்ளால பாவிச்சவ.
இதுக்குள்ளால பாவிச்சிருந்தது.
ஓ, பாவிச்சு கொண்டு இருந்தவ. இந்த குசினி இந்த தட்டுக்கள் ஒன்றுமே இல்லை, எல்லாம் வந்து வச்சாதான் எல்லாம் உடைச்சி போட்டு இங்கே வருங்க.
இதெல்லாம் நீங்க வந்து கட்டினது.
அதை உடைச்சதை நாங்கள் சேர்ந்து கட்டி இருக்கிறோம்.
ஓ தெரியுது தெரியுது, தனியா ஒரு இதா தெரியுது நீங்க கட்டியிருக்க. அப்ப இந்த இதை கதவா வச்சு பாவிச்சிருந்திருக்கீங்க.
அவ அப்படியே வெளியாக்கி கிடந்தது, வெளியாக்கி கிடந்தது.
வெளியா
இந்த தட்டுகள் எல்லாம் உடைச்சி போட்டு நாம் சேர்ந்து வந்து வச்ச நாங்கள்.
இதெல்லாம் நீங்க பிறகு செய்தது.
இது எங்க இது வருங்க, இந்த சிவர் இது என்ன தெரியுமே, இப்படியே இது ஒரு ரூமாக கட்டி வச்சிருந்தவ.
தனியா உடைச்சது தெரியுது, தனியா ஒரு அறையா கட்டி வச்சிருக்கீங்க.
ஓ, கட்டி வச்சிருந்து ஓ கதவுகளே ஒன்றும் இல்லை, எல்லாம் அப்படியே செய்து கிடந்து. இங்கதான் இது இந்த பாத்ரூம் டாய்லெட் அதுகளெல்லாம் இப்போ வந்து நாங்கள் வந்து கட்டினது எல்லாம் உடைச்சு போடுறோம்.
இதெல்லாம் நீங்க பிறகு கட்டினது. அப்ப அவங்க என்னத்தை பாவிச்சிருந்தாங்க?
அவை அங்கால அங்கால ஒரு டாய்லெட் இருக்குது, இது கொமோட், இது வந்து நாங்கள் கட்டினது.
காணி உங்களுடையா தம்பி?
இது தம்பியை வேண்ட.
அவை வேற அவை வந்து குடிக்கிற இல்லையா?
இது அவை இன்னும் வந்து திருத்த இல்லை, வீடு திருத்த இல்லை இன்னும். இந்த ரெண்டு ரூமும் அதை கட்டி வச்சிருந்தாங்க அங்கால. ஓ, அவங்க தாங்க கட்டி வச்சிருந்தாரு பாவிச்சு கொண்டு.
கட்டி அவை பாவிச்சிருந்தவ, அதை அவை பாவிச்சு கொண்டிருந்தது.
இது இன்னும் பாத்ரூமாக இருந்தது ரெண்டு.
ஆ சரி சரி.
நாங்களும் போராட்டி கொண்டே இருக்கிறோம். மக்கள் விட்டா அவன் விட்டா தானே நாங்கள் போராடுகிறோம். அதனால என்னத்தை
கடைசியில் ஏதோ விடுவினம்னு ஒரு நம்பிக்கையில தான் இந்த போராட்டங்கள் எல்லாம் நடக்குது.
நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்குது, ஏதோ ஒரு முடிவு வரும் என்ற நம்பிக்கையில போராடி கொண்டு இருக்கிறோம்.
அனுர அரசாங்கம் தீர்வு தரும் என்று சொல்லி இருக்கணும் தானே.
மக்களின் காணி மக்களுக்குரியது என்று சொல்லி இருக்கிறோம். இப்போ மக்களின் காணி விடுபட்டே ஆகும். இது எல்லாம் எங்களோட எங்களோட உறுதியலோட பூர்வீகமாக உள்ள காணியா.
அப்போ அந்த காணியை கண்டிப்பாக விடுபடும் என்ற நம்பிக்கையோடு தான் இப்போ இருபது மாசத்தையே கிட்ட போராடி கொண்டு இருக்கிறோம்.
நிறைய நேரமா தேடி யார்கிட்ட இது சம்பந்தமான கருத்துக்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு ஒரு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நாங்கள் இன்றைக்கு இங்க வந்த நாங்கள். உண்மையில அந்த அம்மாவுக்கு வந்து மனதார்ந்த நன்றிகள் என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்க எங்கள்ட பிரச்சனைகளை வந்து நாங்க கதைக்க வேண்டியது அவ்வளவு தூரம் முக்கியமா இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள இவ்வளவு விஷயங்களையும் சொன்ன அம்மாவுக்கு உண்மையில அந்த மனதார்ந்த நன்றிகளை நாங்க இந்த காணொலியில வந்து தெரிவித்துக் கொள்றோம். என்ன நினைக்கிறீங்க?
அதை விடத்தான் வேணும். ஒரே நீ ஒன்றும் செய்ய என்ன?
நாளை போராட்டம் நடக்க போது வருவீங்களா போராட்டத்துக்கு?
ஆமாம்.
நீங்க இந்த இடம் தானே?
ஆ, நாங்கள்
சரி, எவ்வளவு வருஷம் நீங்க இப்ப குடியேறி குடியேறி
நாங்கள் இது எங்கள்கிட்ட வீடு ஊக்க இருக்குது.
ஆ
அவன் இந்த இதுக்கு இல்லைக்கு பக்கத்தில் நாங்கள் அங்கே இன்னும் போகவே இல்லை.
சரி, போக இல்லை, வீடு கட்டிட்டீங்க.
வீடு கட்டியாச்சு, கட்டி போட்டோம்.
அப்ப இதுக்குள்ளதானே இருக்கிறீங்க?
இதுக்கெல்லாம் இருக்கிறோம். இங்கே சமயம் இந்த மாந்த வீட்டு மாந்த வீட்டை இருக்கு.
ஆ, ஆண்டு விட்டு இருக்கிறீங்க. சரி சரி. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து இந்த போராட்டத்தை இன்னும் வலு சேர்த்தா தான் அது ஒரு காத்திரமான போராட்டமா இருக்கும்னு சொல்லி கட்டாயம் நாங்க எல்லாரும் நினைக்கிறோம். இந்த ஆஹ் அந்த அடிப்படையில இன்றைக்கு நான் இந்த காணொலியை வந்து நிறைவு செய்ய போறேன். தயவு செய்து நாளைக்கு நடைபெறக்கூடிய, திரும்ப திரும்ப நாங்க சொல்றதுதான், இந்த நடைபெறக்கூடிய அந்த போராட்டத்துக்கு எல்லாருமே வலு சேர்க்கணும்ன்றதுதான் எல்லாருடைய எண்ணப்பாங்காவும் இருக்குது. இத்துடன் நான் இந்த காணொலியை வந்து முடிச்சுக் கொள்கிறேன்.